கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். ஓகே, இன்னைக்கு லைவ் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. இப்போ நைட் டியூட்டியாங்க சார்? என்னோட ஆதரவு உங்களுக்கு சப்போர்ட் உண்டு. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேண்டும். இப்போ என்ன டியூட்டியில் இருக்கீங்களா எப்படிங்க சார்? இப்போ டியூட்டியில் தான் இருக்கேன். அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஆளை காணோம். அண்ணா இங்கே தான் இருக்காங்க. ஆளை காணுமா? ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்கப்பா.
யாரு?
அந்த அந்த விஜயகுமார் சாருக்கு.
ஹலோ சார் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இங்கே கொஞ்சம் இடைஞ்சல், அதனால் நான் அந்த பக்கம் உட்கார்ந்துருந்தேன். அவங்க மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நீங்கள் பாருங்க. தூங்க போகிறேன். கால் வலிக்கணும்.
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதுக்குள்ளே அங்கே போயிட்டார் சார். நல்லா இருக்காரு. அவரு மேட்ச் ஓடுதாம், மேட்ச் பார்க்க போயிட்டார். நான் ஆஃப் பண்ணிட்டா? டைம் ஆயிடுச்சுல.